வாயை வச்சுட்டு சும்மா இல்லாம ஏதாவது ஒண்ணு பேசி விட்டு வாயாலேயே நாசமா போன நம்ம தமிழ் பிரபலங்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது அசின். நம்ம தமிழ் சினிமால ரொம்பவும் குறைவான படங்கள் நடிச்சு ஒரு அதிவேக வளர்ச்சி அடைஞ்ச ஒரு ஹீரோயின் அப்படின்னா அசினை சொல்லலாம். மிக முக்கியமான நடிகர்கள் கூட ஜோடி போட்டு ரொம்ப குறைந்த காலத்திலேயே நம்ம தமிழ்நாட்டு இளைஞர்களோட மனசுல ஒரு நீங்காத இடத்த பிடிச்சாங்க. அந்த வெற்றியை நம்ம பாலிவுட்லயும் பெற்றே ஆகணும் அப்படின்னு நம்ம தமிழை விட்டுட்டு அவங்க அந்த சைட் போனாங்க. அப்போதான் அவங்களோட மிகப்பெரிய டவுன்ஃபாலே ஆரம்பிச்சிச்சு. அங்க போய்கிட்டு சல்மான் கானும் இவங்களும் லவ் பண்றாங்க அப்படின்னு மிகப்பெரிய சர்ச்சைக்குள்ளெல்லாம் மாட்டினாங்க. ஒரு படத்துக்கு ஸ்ரீலங்கால ஷூட்டிங் நடக்குது அப்படின்னா தமிழ்நாட்டை சேர்ந்த நடிகர் நடிகைகள் கலந்து கொள்ளக்கூடாது அப்படின்னு ஒரு ஆர்டர் போட்டாங்க. ஆனா அதை கொஞ்சம் கூட கண்டுக்காம அசின் அந்த நாட்டோட பிரைம் மினிஸ்டரோட வீட்டுல போய் ஒரு விருந்துலயே கலந்துக்கிட்டாங்க. இது மிகப்பெரிய பிரச்சனையாகி ஹிந்தி சினிமால பெருசா எந்த ஒரு வாய்ப்பும் இல்ல. மறுபடியும் தமிழ் சினிமாக்கு வந்துடலான்னு பார்த்தா தமிழ் சினிமா அசினா மறந்தே போயிடுச்சு. இதுக்கு மேல நம்மளால சினிமால முன்னேற முடியாது அப்படின்னு வேற வழி இல்லாம கல்யாணம் பண்ணிக்கிட்டே செட்டில் ஆயிட்டாங்க. பேசாம நம்ம தமிழ் சினிமாலேயே நடிச்சிட்டு இருந்தாங்க அப்படின்னா இன்னைக்கு நயன்தாரா த்ரிஷாவெல்லாம் ஓவர்டேக் பண்ணிட்டு போயிருந்திருப்பாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது vadivelu. இவர மாதிரி யாருமே வேகமா வளர்ச்சி அடைஞ்சிருக்கவே முடியாது. ஏன்னா கவுண்டமணி செந்தில் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஜாம்பவான்கள் ஆல்ரெடி காமெடி ட்ராக்கை நம்ம தமிழ் சினிமால ஆண்டுட்டு இருந்தாங்க. அவங்கள ஓவர்டேக் பண்ணிட்டு ஒரு காமெடியன் வரணும் அப்படின்னா அது எவ்வளவு பெரிய விஷயம். ஆனா வடிவேல் அதை செஞ்சு காமிச்சாரு. அப்ப எவ்வளவு பெரிய கிரேஸ் இருந்திருக்கும் மக்களுக்கு வடிவேல் மேல. அதை நல்லா பயன்படுத்தி அப்படியே கண்டினியூ பண்ணிருக்கணுமே தவிர அதை கெடுத்திருக்க கூடாது. தேவையே இல்லாம வடிவேல் நான் அரசியலுக்கு வரப்போறேன் அப்படின்னு மேடை பேச்சுல தகாத வார்த்தைகளை பேச ஆரம்பிச்சிருக்காரு. என்னதான் சோசியல் மீடியால விஜயகாந்த் அவர்களை ட்ரோல் பண்ணிட்டே இருந்தாலும் விஜயகாந்த் ஒரு நல்ல மனுஷன் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். அந்த சமயத்துல அவரை பத்தி வடிவேல் தப்பா பேசுனது மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்திச்சு. அப்பந்தான் வடிவேலுக்கு மார்க்கெட்டே போச்சு. ஒருத்தர் சினிமாவுல காமெடியனா உச்சம் தொட்டதுக்கு அப்புறமா கூட அவனை மக்கள் மறந்து போவாங்க அப்படின்னா அது வடிவேலுக்கு நடந்துச்சு. ஒரு கட்டத்துல வடிவேலுக்கு எந்த ஒரு பட வாய்ப்பும் இல்லாம தமிழ் சினிமா விட்டே ஒதுங்கி இருந்தாரு. இப்ப மறுபடியும் ரீஎன்ட்ரி கொடுத்திருக்காரு. பாப்போம் என்ன நடக்குதுன்னு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அப்பாஸ். வசீகரமான முகம், அழகான நடிப்பு, இது எல்லாமே வச்சுக்கிட்டு பல படங்கள்ல நடிச்சு பல பெண்களோட கனவு கண்ணனா வாழ்ந்தவர் தான் அப்பாஸ். அந்த டைம்ல அப்பாஸ்க்கு இருந்த ஃபேன் பேஸ்லாம் வேற ஏதாவது ஒரு ஹீரோக்கு கிடைக்கிறது மிகப்பெரிய விஷயம். கதை தேர்ந்தெடுக்க தெரியாம போனதுதான் இவரோட மிகப்பெரிய பிரச்சனை. அதே டைம்ல ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்து வாயை விட்டு மாட்டிப்பாராம். வரதே லேட்டா தான் வருவாராம். ரொம்ப தகாத முறையில நடந்துப்பாராம். அங்க இருக்கிற யாருக்குமே மரியாதை கொடுக்காம ரொம்ப ஓவரா அப்பாஸ் பேசுவார் அப்படின்னு அந்த டைம்ல இவர் மேல மிகப்பெரிய பிரச்சனைகள்லாம் வந்திருக்கு. இது மட்டும் இல்ல, எந்த கதையை தேர்ந்தெடுக்கணும்னே தெரியாம ஜீன்ஸ் படத்தெல்லாம் இவர் ரிஜெக்ட் பண்ணிருக்காரு. அதுக்கப்புறமா வேற வழி இல்லாம ஒரே டைம்ல நாலஞ்சு படத்துல கமிட் ஆயிட்டு வரக்கூடிய அட்வான்ஸை வாங்கி கல்லா கட்டிப்பாராம். ஆனா படத்துல நடிக்கக்கூடிய டைம் வரும்போது ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு சரியாவே வரமாட்டாராம். ஒரு டைம்ல அப்பாஸை எல்லாருமே நிராகரிச்சு இதுக்கு மேல சினிமால நம்மள யாரும் ஏத்துக்க போறது இல்ல அப்படின்னு அமெரிக்கால செட்டில் ஆயிட்டாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது மோகன். mikemohan அப்படின்னு செல்லமா தமிழ் சினிமால இவரை கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. இவரோட படங்கள் எல்லாமே வெள்ளி விழா. ஆனா ஒரு பெரிய நட்சத்திரமா வரக்கூடிய அந்த சமயத்துல இவருக்கு பின்னணி குரல் கொடுக்கறவங்க இவரை விட்டு விலகி போயிருக்காங்க. இதுதான் இவரோட மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கு. அதுக்கப்புறமா சொந்த குரல்ல பேசி பட வாய்ப்புகளை இழந்து எங்க இருக்காரு அப்படின்னே தெரியாத அளவுக்கு தமிழ் சினிமாவோட ஒரு டாப் ஸ்டார் காணாம போனாரு. அதுக்கப்புறமா கம்பேக் கொடுக்கறேன் அப்படின்னு எவ்வளவோ ட்ரை பண்ணியும் இன்னைக்கு எதுவுமே பண்ண முடியல. கோட் படத்துல மோகன் நடிச்சிருப்பாரு. ஜீவன் இருந்ததுனால இவர் இருக்காருன்னு தெரிய வந்துச்சு. ஜீவன் கேரக்டர் மட்டும் இல்ல அப்படின்னா மோகன் அப்படின்ற வில்லன் இந்த படத்துக்கு தேவையே பட்டிருக்காது. லிஸ்ட்ல நம்ம கடைசியா பார்க்க போறது அமலாபால். சினிமாவுல நடிச்ச முதல் திரைப்படம் வெற்றி அடையல. அதுக்கப்புறமா நடிச்ச மைனா இவங்களுக்கு ஒரு நல்ல பெயரை வாங்கி கொடுக்குது. இவங்களோட கண்கள் மற்றும் வசீகரமான அழகை காட்டி நல்லாவே நடிச்சு ஒரு நல்ல பெயர் இருந்துச்சு. அந்த சமயத்துல கல்யாணம் பண்ணிக்கிட்டு வாய்ப்புகளை இழந்தாங்க. சரி, கல்யாணத்துக்கு அப்புறமா நடிக்க வந்துமே சில படங்கள்ல இவங்க நல்லா தான் நடிச்சிட்டு இருந்தாங்க. ஆனா ஸ்கிரிப்ட் செலெக்ஷன் ஒண்ணு இருக்குல்ல, அதை கொஞ்சம் கூட கண்டுக்காம இஷ்டத்துக்கு மொக்க மொக்க படத்துல நடிக்கிறது, அதை தள்ளி சில தப்பான முடிவுகள் எடுத்ததுதான் அமலாபாலோட இன்னைக்கு நிலைமைக்கு காரணம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.